Hello, வணக்கம். Welcome to Arivalai FM podcast channel brought up by Bharathi Educational Institution, Rettipatti, Namakkal. அறிவலையின் அலைகளில் மிதப்போம். This audio Mirchi platform is full of learning and extraordinary knowledge. So don't miss, stay tuned. தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்களுக்கான பாரதியின் அறிவலை பாட்காஸ்ட்.
தன் கண்ணீரை மறைத்து உலகிற்கு புன்னகையை பரிசாக கொடுத்த நாயகன். மழையில் நனைந்து கொண்டு செல்வது எனக்கு பிடிக்கும். காரணம், அப்போதுதான் நான் அழுவது மற்றவர்களுக்கு தெரியாது என்ற வரியிலேயே இவர் வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதற்கு சான்றாக உள்ளது. உலக பணக்காரர்களின் வரிசையில் நான் இருந்தாலும் என்னால் ஏழையாகத்தான் சிந்திக்க முடிகிறது. பணம் இடையில் வந்தது, ஆனால் ஏழ்மை என் இரத்தத்தில் ஊறியது. ஓரளவு நான் யாரை பற்றி குறிப்பிடுகின்றேன் என்று உங்களால் யூகித்து இருக்க முடியும். ஆமாம் நண்பர்களே, அவர்தான் Charlie Chaplin. அறிவலைக்காக உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நண்பன் முனவர் ஜான். மிக சிறிய வயதிலேயே தந்தையை இழந்தார். இவரின் தாயின் வருமானம் போதிய அளவு உள்ளதாக இருக்கவில்லை. எனவே Charlie Chaplin மிக சின்னஞ்சிறு வயதிலேயே வேலைக்கு செல்ல ஆரம்பித்தார். சார்லியின் வாழ்க்கையில் வறுமை வரவில்லை, மாறாக வறுமையின் புயல் வந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் தன் மகனை அழைத்து, இந்த டிஷர்ட் எவ்வளவு விலைக்கு போகும் என்று சார்லியின் அன்னை வினவினார். சார்லி அதற்கு $1 என்று கூறினார். இல்லை, இதனை நீ $2 விற்று வர வேண்டும் என்றாள். நண்பர்களே, இந்த இடத்தில் நாம் அறிய வேண்டிய செய்தி என்னவென்றால், தன்னுடைய தாயிடம் இது $2 விற்கவே முடியாது என்று கூறுவதற்கு பதிலாக இதை எப்படி $2 விற்பது என்று சிந்தனை செய்தார் சார்லி. சார்லி மனம் தளராமல் தன்னை தயார் செய்து கொண்டு எந்தவிதமான நொண்டி சாக்குகளும் கூறாமல் தான் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் டிஷர்ட்டை எடுத்துக்கொண்டு அதனை நன்றாக சலவை செய்து கடைவீதிக்கு சென்று ஒரு நாள் பகல் முழுவதும் அதை விற்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டார். மாலை நேரம் ஆகியும் சார்லியின் டிஷர்ட்டை யாரும் விலை கொடுத்து வாங்க முன் வரவில்லை. இறுதியாக ரயில் நிலையத்தில் யாரோ ஒருவர் அதனை $2 விலை கொடுத்து பெற்றுக்கொண்டார். சார்லி அந்த $2 பெற்றுக்கொண்டு தன் தாயிடம் கொடுத்த சமயம் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள்.
சில நாட்களுக்கு பிறகு தன்னுடைய தாய் சார்லியை அழைத்து, மகனே, இந்த டிஷர்ட் எவ்வளோ விலைக்கு போகும் என்றாள். சார்லி பழையபடியே $1 என்றார். இல்லை, இதனை நீ இன்று $20 விற்று வர வேண்டும் என்றாள். தெருவில் கிடைக்கும் காகிதமாக யாரையும் நாம் நினைக்கக்கூடாது. ஒரு நாள் அது பட்டமாக உயரப் பறந்தால் நாம் அனைவரும் தலை நிமிர்ந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சார்லி இப்படி சிந்திக்கவில்லை, எப்படி இந்த விலைக்கு போகும் என்று, மாறாக இதை எப்படி விற்பது என்று சிந்தனை செய்தார். சார்லி அந்த டிஷர்ட்டில் கார்ட்டூன் பொம்மையை பதிந்து மிகவும் பணக்கார பிள்ளைகள் படிக்கும் பள்ளிக்கூடத்தின் கேட் வாசலில் நின்று கொண்டு மிகவும் வேகமாக சப்தமிட்டு, cartoon T shirt, cartoon T shirt, வெறும் $20 என்று சப்தமிட்டு கொண்டிருந்தார். ஒரு குழந்தையின் பெற்றோர் அதனை தன் மகனுக்காக $20 வாங்கி கொடுத்தார். மேலும் $5 அவருக்கு டிப்ஸ் கொடுத்தார். வீட்டுக்கு வந்ததும் அந்த $25 பெற்றுக்கொண்ட தன் அன்னை சார்லியை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி கொண்டவளாக, உன் வாழ்க்கையில் நீ மிக பெரிய பெரிய சாதனைகளை செய்யப் போகின்றாய் என்று வாழ்த்து கூறினாள். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமானதல்ல, நமக்கு வரும் துன்பங்கள் கூட என்ற வார்த்தை சார்லியின் வாழ்க்கைக்கு மிகவும் பொருந்தும். சார்லியிடம் இருந்த அந்த திறமையை கண்ட அவருடைய தாய் சார்லியை மீண்டும் அழைத்து, இந்த டிஷர்ட் எவ்வளவு விலைக்கு போகும் என்றாள். சார்லி மீண்டும் சிரித்தபடி $1 என்று கூறினார். இல்லை, இதனை நீ இன்று $100 விற்று வர வேண்டும் என்று கூறினாள். சார்லி விற்க முடியாது என்று கூறவே இல்லை. சிந்தனை செய்தார், எப்படி விற்பனை செய்வது என்று. வெறும் வளர்ச்சி எவரையும் மனிதனாக்குவது இல்லை, சிந்தனைதான் மனிதனை உருவாக்குகிறது. சார்லிக்கு ஒரு செய்தி கிடைத்தது. பக்கத்து வீதியில் மிகவும் புகழ்பெற்ற ஹாலிவுட் நடிகை ஒருவர் வந்திருக்கிறார் என்று. சார்லி தன் கையில் டிஷர்ட்டை எடுத்தார், அந்த நடிகையின் ஆட்டோகிராஃப் பெற வேண்டும் என்று. சார்லியோ சின்னஞ்சிறு குழந்தை அல்லவா, குழந்தையின் முகத்தை பார்த்தவுடன் அந்த ஆடையில் அவருக்கு ஆட்டோகிராஃப் செய்து கொடுத்தார். கையெழுத்துடன் கூடிய அந்த டிஷர்ட்டை சார்லி பெற்றுக்கொண்டு கடைவீதியை நோக்கி சென்றார். மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய அந்த பகுதியை அடைந்ததும் மிகவும் சத்தமாக, ஹாலிவுட் நடிகையின் கையொப்பமிட்ட இந்த டிஷர்ட் வெறும் 100 ரூபாய்க்கு என்று கூவி அழைத்தார். மக்கள் அனைவரும் ஒன்று கூடினார். அந்த டிஷர்ட்டுக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விலை வைக்க ஆரம்பித்தார்கள். ஒருவர் $100 என்றார், ஒருவர் $200 என்றார், ஒருவர் 500 என்றார், இன்னொருவர் 1000 என்றார். தூரத்தில் இருந்த ஒருவர் இதற்கு $1500 என்று அதற்கு விலை வைத்தார். $1500 அந்த டிஷர்ட்டை சார்லி அன்று விற்று முடித்தார்.
$1500 பெற்றுக்கொண்ட சார்லியின் அன்னை கண்ணீர் பெருக, மகனே, உன் வாழ்க்கையில் நீ எடுத்த எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறப்போகிறாய் என்று கூறினாள். நாம் அனைவரும் அறிந்த விஷயம்தான். சார்லியின் திரைப்பட இயக்குனர் சார்லியிடம் எந்த விதமான வசனமும் இல்லாமல் மக்களை நீ சிரிக்க வைக்க வேண்டும் என்று நிபந்தனையிட்டார். இது முற்றிலும் முடியாத செயல்தான். இதிலும் சார்லி வெற்றி கண்டார். இந்த செய்தியின் மூலம் நாம் விளங்க வேண்டியது என்னவென்றால், நாம் எந்த வேலையை எடுத்தாலும் அதை தட்டி கழிக்காமல் நம்மை நாமே கேட்க வேண்டும், இதில் எவ்வாறு வெற்றி பெறுவது என்று. சிந்தித்தால் நாம் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. நம்முடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில் ஒரே ஒரு விஷயம்தான் உள்ளது. என்னால் எடுத்த வேலையை செய்ய முடியுமா முடியாதா? முடியாது என்று நம் மனதில் நினைத்துவிட்டால் நாம் சத்தியமிட்டு சொல்லலாம், நம்மால் எந்த காரியங்களிலும் வெற்றி பெற முடியாது. இதற்கு மாறாக எஸ், என்னால் முடியும், I can do it என்று நாம் முடிவு செய்துவிட்டால் நம் முன்னேற்றத்தை தடுக்க யாராலும் முடியாது. நாம் சார்லியைப் போல சிந்திக்க ஆரம்பித்து விட்டால் 100% ஊக்கத்துடன் நம் இலக்கை அடைந்து வெற்றி பெறலாம். ஏழைகளாலும் வரலாறு படைக்க முடியும் என்பதை மெய்ப்பித்தவர்களில் ஒருவர் Charlie Chaplin என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.